வணக்கம். சில பாட்டு வரிகள் நம்மள சும்மா அப்படியே புடிச்சு உலுக்கிடும் இல்லையா? கேட்டதுல இருந்து மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையே நாம பாக்குற விதத்தையே மாத்திடும். அப்படிப்பட்ட ஒரு பாட்டுல ஒளிஞ்சிருக்கிற ஒரு ஆழமான தத்துவத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வெறும் பாட்டு வரிங்கிறத தாண்டி வாழ்க்கையோட அர்த்தத்தை தேடுறதுக்கான ஒரு வழிகாட்டி மாதிரி. இந்த வரிகளை பாருங்க. கரை வந்த பிறகே பிடிக்குது கடலை, நரை வந்த பிறகே புரியுது உலக. ஆஹா, என்ன ஒரு வரி! பாடலோட ஆரம்பமே நம்மள ஒரு நிமிஷம் யோசிக்க வைக்குது. இது நம்ம எல்லாருக்கும் நடக்கிற ஒரு விஷயம் தானே. ஒரு அனுபவம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் தான் அதோட அருமையே நமக்கு புரியுது. ஏன் இப்படி? இதுதாங்க நம்ம எல்லாரும் மனசுக்குள்ள கேட்டுக்கிற அந்த பெரிய கேள்வி. ஒண்ணு நம்ம கையை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் அதோட அருமை புரியுது. சரி, அதை நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இருக்கிறதா, இல்ல நிகழ்காலத்துல முழுசா வாழ்றதா? இந்த மாதிரியான வருத்தங்கள்ல இருந்து வெளியே வந்து இப்ப இருக்கிற இந்த நொடிய எப்படி முழுசா வாழலான்னு இந்த பாட்டு ரொம்ப அழகா ஒரு வழிய காட்டுது. சரி, முதல்ல நாம பார்க்க போறது பின்பார்வையின் ஞானம். இது என்னன்னா, ஒரு விஷயத்தை நாம அனுபவிக்கும் போதே அது ஒரு மாதிரி தெரியும். ஆனா பல வருஷம் கழிச்சு அதை திரும்பி பார்க்கும்போது தான் அதோட முழு அர்த்தமே நமக்கு புரியும். அந்த ஒரு கேப் இருக்கு பாருங்க, அதை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த கடல் கரை உருவகம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நாம ஒரு அனுபவத்துக்குள்ள இருக்கும்போது நடுக்கடல்ல இருக்கிற மாதிரி சுத்தி அலைகள், பயம், பிரம்மாண்டம் இதெல்லாம் தான் தெரியும். ஆனா எப்ப கரைக்கு வரோமோ அப்போ தூரத்துல இருந்து பார்க்கும்போது தான் அந்த கடலோட அமைதி, அதோட அழகு, அதோட முழு பரிமாணமும் நமக்கு தெரியுது. இதுதான் அனுபவத்துக்கும் ஞானத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். ஓகே, இப்படி பின்னாடி திரும்பி பார்த்து வருத்தப்படுறதுல இருந்து எப்படி வெளியே வர்றது? அதுக்கு இந்த பாட்டு ஒரு சூப்பரான வழிய சொல்லுது. அதுதான் நிகழ்காலத்தின் சக்தி. நேற்றின் இன்பங்கள் யாவும் கூடியே இன்றை இப்போதே அர்த்தமாக்குதே. அப்பா, எவ்வளவு ஆழமான வரி! அதாவது நம்மளோட கடந்த காலம் வீணா போகல, அது தொலைஞ்சும் போகல. நேத்து நாம அனுபவிச்ச சந்தோஷங்கள், அனுபவங்கள் எல்லாமே ஒன்னு சேர்ந்துதான் இப்ப நாம வாழ்ற இந்த நொடிய அர்த்தம் உள்ளதா மாத்துது. ஒரு விதத்துல நம்ம கடந்த காலம் நம்ம நிகழ்காலத்துல தான் உயிர் வாழுது. இதை இப்படி யோசிச்சு பாருங்களேன். நிகழ்காலம்ங்கிறது ஒரு நங்கூரம் மாதிரி. நம்மளோட கடந்த கால நினைவுகளுக்கும் எதிர்கால கனவுகளுக்கும் அர்த்தம் கொடுக்கறதே இந்த நிகழ்காலம்தான். நாம இப்ப இந்த நிமிஷத்துல எவ்ளோ ஆழமா வாழ்றோமோ அந்த அளவுக்கு நம்மளோட நேத்து அழகா மாறும், நம்மளோட நாளை நம்பிக்கையா இருக்கும். இது ஒரு முடிவே இல்லாத ரொம்ப அழகான ஒரு ஆனா நிகழ்காலத்துல வாழ்றது சொல்றதுக்கு ஈஸி, ஆனா சேரத்துக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கு நாம நமக்குள்ள ஒரு பயணம் போகணும். அந்த பயணத்தை தான் இந்த பாட்டு நான் இல்லாத பயணம்னு சொல்லுது. அப்படின்னா என்ன? வாங்க பார்க்கலாம். இந்த வரியை கேளுங்க. யாரோ போல் நான் என்னை பார்க்கிறேன், ஏதும் இல்லாமலே இயல்பாய். இதுல ஒரு பெரிய விஷயம் இருக்கு. நம்மளோட நான், அதாவது நம்ம ஈகோ, நம்மளோட கருத்துக்கள், நாம போட்டு வச்சிருக்கிற முகமூடி, இது எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு நம்மளே ஒரு மூணாவது மனுஷன் மாதிரி பார்க்க ஆரம்பிக்கும் போதுதான் இந்த உலகம் எந்த ஒரு ஃபில்டரும் இல்லாம அப்படியே இயல்பா நம்ம கண்ணுக்கு தெரியும்.
இது கிட்டத்தட்ட ஒரு கண்ணாடி மாதிரி ஆகுகிறது. ஒரு கண்ணாடி என்ன பண்ணும்? அது முன்னாடி என்ன இருக்கோ அது அப்படியே காட்டும். இது நல்லது, இது கெட்டதுன்னு ஜட்ஜ் பண்ணாது. அதே மாதிரி நம்மளோட ஈகோவை விட்டுட்டா நாமளும் இந்த உலகத்தை அப்படியே பார்க்க ஆரம்பிப்போம். எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம, எந்த பாரமும் இல்லாம ரொம்ப சுதந்திரமா வாழற ஒரு நிலை, ஒரு ஆழமான தியான நிலைன்னு கூட சொல்லலாம்.
சரி, இந்த நான் இல்லாத ஒரு நிலையில வாழ்க்கை எப்படி இருக்கும்? எந்த ஒரு இலக்கும் இல்லாம பிளான் பண்ணாம ஒரு வாழ்க்கை வாழ முடியுமா? அதுக்கு இந்த பாட்டு பாதை இல்லாத வாழ்க்கைன்னு ஒரு அட்டகாசமான ஐடியாவை கொடுக்குது.
காற்றோடு செல்லும் வல்லூறு போல சும்மா கற்பனை பண்ணி பாருங்க. அந்த வல்லூறு தனக்குன்னு ஒரு ரூட் போடுறதில்ல. காத்து எந்த பக்கம் அடிக்குதோ அதோட சேர்ந்து அதுவும் போகுது. வாழ்க்கையோட ஓட்டத்தோட சண்டை போடாம அதோட சேர்ந்து போறதுல ஒரு தனி அழகு இருக்கு.
அடுத்து நீரின் ஆழத்தில் போயின்ற கல் போல வெளியில கேக்குற சத்தம், மனசுக்குள்ள கேக்குற சத்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு அமைதியா ஆழத்துக்குள்ள போறது. இது வெறும் சைலன்ஸ் இல்ல, இது ஒரு ஆழமான எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத ஒரு நிலை. அந்த நொடியில முழுமையா இருக்கிறது.
அப்புறம் இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய். வாழ்க்கைனா எப்பவுமே பெரிய பெரிய சாதனைகள் மட்டும் இல்ல. சில சமயம் ரொம்ப சின்ன அன்பான ஒரு தருணத்துல வாழ்க்கையோட மொத்த அர்த்தமும் அடங்கியிருக்கும். ஒரு பூனை நம்ம கால்ல வந்து உரசும்போது கிடைக்கிற அந்த சின்ன சந்தோஷம், அந்த மன நிறைவு, அதுவே போதும்.
கடைசியா திமிலேறி காளை மேல் தூங்கும் காகமாய். இது முழுசா நம்பிக்கையை பத்தினது. அந்த காளை எங்க போகுதுன்னு காகத்துக்கு தெரியாது, ஆனா அதுக்கு அந்த காளை மேல ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி வாழ்க்கையோட பயணத்தை முழுசா நம்பி எந்த கவலையும் இல்லாம அதோட ஓட்டத்துல போறது. இது ஒரு ஆழமான சரணடைதல் நிலை.
அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு டைரக்ஷனே இல்லாம சும்மா சுத்துறதா? இல்லவே இல்ல. இதுக்கு அர்த்தம், இந்த சமூகம் நமக்காக ஒரு நேர்கோட்டை போட்டு இதுதான் பாதை, இதுல தான் போகணும்னு சொல்லுது இல்லையா, அந்த கடினமான பாதைய வேண்டான்னு சொல்றதுதான். அந்த ரோட்டை விட்டு இறங்கி பக்கத்துல இருக்கிற புல்வெளியில நடக்கிற மாதிரி வாழ்க்கைய அதோட போக்குல ரசிச்சு அனுபவிக்கிறது. இங்கே பாதை முக்கியம் இல்ல, பயணம் தான் முக்கியம். நாம இதுவரைக்கும் பின்பார்வையின் ஞானம், நிகழ்காலத்தோட சக்தி, நான் இல்லாத இருப்பு, பாதை இல்லாத பயணம்னு நிறைய பார்த்தோம். இது எல்லாமே ஒன்னு சேர்ந்து நம்மளை எங்க கொண்டு போய் விடுது? இந்த தத்துவத்தோட கடைசி பாடம் என்ன?
இந்த பாட்டோட மொத்த சாராம்சத்தையும் இந்த 4 விஷயத்துல அடக்கிடலாம். 1, கடந்த காலத்தை நினைச்சு வருத்தப்படாம அதிலிருந்து ஞானத்தை எடுத்துக்கணும். 2, நம்ம வாழ்க்கைய நிகழ்காலத்துல நங்கூரம் மாதிரி நிலைநிறுத்தணும். 3, ஈகோவை விட்டுட்டு வாழ்க்கைய தெளிவா அனுபவிக்கணும். 4, ஒரு பாதையில போறதை விட வாழ்க்கையோட ஓட்டத்துல நீந்தணும். சுருக்கமா சொல்லணும்னா, வாழ்க்கைய ஒரு டெஸ்டினேஷனா பார்க்காதீங்க, நீங்களே இந்த பயணமா மாறுங்க.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை யோசிக்க வைக்கிறேன். உங்களோட வாழ்க்கை நாம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு நேர்கோட்டு பாதையா, இல்லனா அது வேற என்னவா இருக்கும்? ஒருவேளை அது ஒரு அழகான நடனமா இருக்கலாம், இல்லனா ஒரு இனிமையான பாட்டா இருக்கலாம், ஏன் எல்லையே இல்லாத வானம் மாதிரி ஒரு திறந்த வெளியா கூட இருக்கலாம். யோசிச்சு பாருங்க. இந்த விளக்கத்தை கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.